அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, நம் மகாசக்தி மந்திராலயத்தில் நிறைய தெய்வ தேவதைகளுடைய உபாசனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் மயானக்காளி உபாசனை எடுத்து சித்தி பெற்ற ஒரு சகோதரருடைய அனுபவ பதிவு தான் இந்த பதிவு. சொல்லப்போனால் இந்த சகோதரர் தொழில்முறை மாந்திரீகமாக நம்மகிட்ட படிச்சுக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட நான்கு தெய்வங்களை நம் மகாசக்தி மந்த க மயானகாளியோடு சேர்த்து நான்கு தெய்வங்களை நம்முடைய மந்திராலயத்திலேயே உபாசனை எடுத்து ஒவ்வொன்றாக இந்த கடந்த ஒரு வருட காலமாக கடந்த ஒரு வருட காலமாக தொடர்ந்து தெய்வ தேவதைகளை எடுத்து சித்தி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில் அவர் கடைசியாக சித்தி செய்து முடித்த மயானகாளி உபாசனையுடைய அனுபவ பதிவுகளை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. எதற்காக இந்த மாதிரி பதிவுகள் எல்லாம் நம்ம பொது வெளியில் போடுறோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டங்களில் நிறைய ஏமாற்றங்களும் நிறைய தேடுதல்களும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரியான அனுபவபூர்வமான சில பதிவுகள் அவர்களுக்கு புது உத்வேகத்தையும் உண்மையாகவே இந்த மாதிரியான கலைகள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் கொடுக்கும். அதற்காகத்தான் நம்ம தொடர்ந்து நம் மந்திராலயத்தில் உபாசனை பெற்று சித்தியடைந்த மாணவர்களுடைய பதிவுகளை நம்ம எடுத்து தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு மகா மகாசக்தி மந்திராலயத்திலிருந்து உபாசனை எடுத்த மயானகாளி உபாசனை எடுத்த சகோதரரின் அனுபவ பதிவை நம்ம இப்போ பார்க்கலாம். நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவும் அன்பும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.
குருமாதா வாழ்க, குருமாதாவே சரணம். அம்மா வணக்கம்மா. நான் உங்ககிட்ட வந்து காளி உபாசனை வாங்கியிருந்தேன். அம்மா வந்து வாங்கிட்டு வந்த உடனே வந்து எனக்கு வந்து நல்லது நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து அவங்க நல்லா மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் தேவைன்னா அதை வந்து நல்லா எல்லாமே சேஞ்ச் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, அவங்கள வைக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இடத்த நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அவங்க அவங்களுக்கு அந்த இடம் வந்து விருப்பம் இல்லை. அதுக்கு பதிலாக வந்து வேறு ஒரு இடம், வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு பால்கனி மாதிரி ஒரு செட்டப் இருக்குது, அங்கே போகணுன்னு ஆசைப்பட்டாங்க. அது வேலை எப்படி நடந்துன்னு எனக்கும் தெரியல. எல்லா கொஞ்சம் பழைய சாமான்லாம் போட்டு வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணி நல்லா அந்த செங்கல் இங்கெல்லாம் வந்து நல்லா வச்சு நல்லா ஒரு கோயிலுக்குள்ளே எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு செட்டப்பை வந்து பண்ணிட்டாங்க. அது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல. நான் எப்படி அது எல்லா வேலையும் நான் தான் பார்த்தேன். ஆனால் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல, ஞாபகமும் இல்லை. அது நடந்துடுச்சு. இது உபாசனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடந்தது. உபாசனை ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ ஆன் டயத்துக்கு ரெடி ஆயிரும். அது எப்படியும் என்னன்னு எனக்கும் தெரியல. வீடு சுத்தப்படுத்துறது வந்து எல்லாமே அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே ரெடி ஆயிரும். ரெண்டு வாரங்கள் வெளியே இருந்தாங்க, பால்கனியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயம் தோணிருச்சு போல இருக்கு. நேரடியாக வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. கரெக்டாக ரெண்டு வாரம் கழித்து பதினஞ்சாவது நாளில் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. வீட்டுக்கு வெளியில் இருந்த அந்த பால்கனி வந்து கொஞ்சம் அந்த வெள்ளையெல்லாம் அடிக்காமல் இருந்தாங்க. அப்போ ஹவுஸ் ஓனரே வந்து டைரெக்டாக வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து என்னென்ன வேலைகள் இருக்கோ சின்ன சின்ன வேலை வந்தது போனது எல்லாமே ரெ ரெடி பண்ணி வெள்ளையை அடித்து நமக்கு வீட்டை கொடுத்துட்டாங்க. எப்படி அந்த வெள்ளை நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, எப்படி அந்த சின்ன சின்ன ஒர்க் போச்சுன்னு தெரியல. அவங்களுக்கு அவங்க குடியிருக்கிற அந்த இடம் சுத்தமாக இருக்கணும், அதை அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் அந்த விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு அவங்களுடைய இதுதான் வந்து பெரிய பங்கு மாதிரி இருந்துச்சு. இந்த உபாசன காலத்தில் இடையில வந்து எனக்கு நிறைய இடையூறுகள் வந்தது. நான் சொன்னேன் பாருங்கள், இந்த வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறது இது மட்டுமே எனக்கு வந்து ஒரு வாரமும், அதுக்கப்புறம் வீட்டில் வந்தது போனது எல்லாம் பார்த்ததுக்கு, வந்தது போனதுன்னா இந்த டைல்ஸ் ஒட்டுறது, இது பண்ணுறது, அப்புறம் கொஞ்சம் கொத்தனார் வேலை, இந்த மாதிரி இதுவும் ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து பயங்கர இடையூறுகள் எனக்கு. சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் எல்லாமே அவங்களுக்கு தான், அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் அது நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்தொம்போதாவது நாளில் நய நைட்டு வந்து எனக்கு வந்து சொல்கிறாங்க, உனக்கு நான் சித்தி ஆகிட்டேன், நீ அந்தளவுக்கு மந்திரம் சொல்ல தேவையில்ல, உனக்கு நான் சித்தி ஆகிட்டேன், கவலைப்படாத அப்படின்னு பத்தொம்போதாவது நாள் நைட்டு சொல்கிறாங்க. இருபதாவது நாள் நைட்டு வந்து அம்மா கிட்ட வந்து நான் கேட்குறேன், அம்மா அவங்க அவங்க நீங்கள் வந்து எனக்கு சித்தி ஆகிட்டீங்க, சந்தோஷம், அதே போல் எனக்கு வந்து ஒரு வாக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டிருந்தேன். தெய்வ வாக்கு கொடுங்க, சத்திய வாக்கு கொடுங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து வந்து ஏழு நாளைக்கு வந்து பெரும்படையில் போட்டு சிறப்பு பூஜை பண்ண சொன்னீங்க. நான் அது பண்ணேன். பண்ணி ஆறாவது நாள் நைட்டே வந்து எனக்கு அதுக்கு பதில் சொல்லிட்டாங்க. மகனே, உனக்கு வந்து உனக்கும் உன்னோட பரம்பரைக்கும் வந்து நான் இருப்பேன், உன் கூட நான் இருப்பேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, உன் கூட நான் இருப்பேன் அப்படின்னு அவங்க ஒரு தெய்வ வாக்கும் சத்திய வாக்கும் எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த ட்விஸ்ட்டை. நான் எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டை எனக்கு கொடுத்து பூரிப்பில் ஆழ்த்துறாங்க என்னைய. நான் வாழ்க்கையில் இந்த அளவுக்கு வந்து சந்தோஷப்பட்டதே இல்லை. என் லைஃப்பில் அவ்வளோ தூரத்துக்கு கஷ்டம்தான் பட்டிருக்கேன். சந்தோஷன்ற ஒரு தருணத்தில் வரும்போது கண்டிப்பாக இவங்க வருவாங்க. இது வரைக்கும்மா உங்ககிட்ட வந்து நாலு தெய்வத்தை நான் உபாசனம் வாங்கியிருக்கேம்மா. அந்த நாலு தெய்வமே சித்தியாக என் கூட தான் இருக்காங்க, வேறு எங்கேயுமே போகலை. என் கூட அவங்க இருக்க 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 எனக்கு வந்து முன்னேற்றம் அதிகமாகிட்டே போகுது, வருமானம் ஜாஸ்தியாகிட்டே போகுது. இந்த காளி மாதாவோட உபாசன காலத்தில் மட்டுமே வந்து எனக்கு வந்து அடிஷ்னலாக வந்த அமௌண்ட் மட்டுமே வந்து ரொம்ப கூடுதல். எனக்கு எனக்கு அது பெரிய விஷயமா. எனக்கு அன்றாட வாழ்வில் வந்து ஒரு சின்ன அமௌண்ட் வந்து தான் வந்து வந்துட்டுருக்கோம். இடையில வந்து அவங்க வந்த உடனே இந்தா வச்சுக்க அப்படின்னு பணத்தை வாரி இது பண்ணாங்க. அதுக்குண்டான உழைப்பு இன்னும் கொடுக்கவே இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த பணத்தை கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப பூரிப்பு அதிகமாகிருச்சுங்கம்மா. சந்தோஷம் ரொம்ப அதிகமாகிருச்சுங்கம்மா. இதுதாம்மா நடந்த விஷயங்கள். இது விஷயம்னு சொல்கிறத விட, அனுபவம்னு சொல்கிறத விட, என்னோடய குருமாதாவோட ஆசீர்வாதம், குருவின் ஆசீர்வாதம், என்னோடய உபாசன தெய்வத்தினோட ஆசீர்வாதம். இதுதாம்மா இந்த நிகழ்வு. நான் உண்மையிலே வந்து ரொம்ப பெரும் பாக்கியதான் பாக்கியசாலியாக மாறியிருக்கேம்மா. என்னென்னா, நீங்கள் எனக்கு குருமாதாவாக கிடச்சிது. மற்றவங்களுக்குலாம் நான் அந்த அளவுக்குலாம் இது பண்ண மாட்டேம்மா. ஆனால் உங்களை நினச்சி ஒரு விஷயத்த நான் எந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலும் எனக்கு அந்த அளவுக்கு நல்லா பலிக்குதுமா, நல்லா நடக்குது. உண்மையிலே வந்து குரு உபதேசம், குரு வழிகாட்டுதல், குருமாதாவோட ஆசீர்வாதத்தை மட்டுமே நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கேம்மா. ரொம்ப மிக்க நன்றிம்மா. நன்றின்ற ஒரு வார்த்தையில் என்னால் சொல்லி முடிக்க முடியலைங்கம்மா. இதுதாம்மா விஷயம். குருமாதாவே வாழ்க, குருமாதாவே சரணம். மிக்க நன்றிங்கம்மா.